எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பரக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் அசுலுல்லாஹிஹு அழைகுவம் ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்கரிடத்திலே வந்து சொல்வார்கள் உங்களிடையே ரமதானுடைய மாதம் முபாரக் அது பரக்கத் மாதம் ரமதானுக்கு எந்த சிறப்பும் இல்லை அல்லாஹுடைய கூறவில்லை என்றாலும் இந்த சிறப்பு போதும் முபாரக் பரக்கத் மாதம் அது

சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது ரஹ்மத் சொர்க்கம் ரெண்டும் தொடர்புபட்டது பட்டது ஹதீத் கலையில் குர்ஆனுடைய வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பல இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹ்மத்திற்கும் சொர்க்கத்திற்கும் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு அல்லாவுடைய ரஹ்மத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியுமா இவ்வளவு தொழுது இருக்கேன் இவ்வளவு பயன் பண்ணிருக்கேன் இவ்வளவு கித்தா படிச்சிருக்கேன் இவ்வளவு மார்க்க சபைகளில் கலந்திருக்க இவ்வளவு தாவா பண்ணிருக்கேன் இதெல்லாம் கணக்கு யா இல்ல இதை வச்சுக்க சொர்க்கத்தை கொடுன்னு கேட்க முடியுமா அசுலுல்லாஹி சொல்லுல்லாஹு அலைகூஸ்லாம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்களில் யாரும் உங்களின் அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியாது சஹாபாக்கள் கேட்டார்கள் யார் அசுலல்ல நீங்க என்னையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் சூழவில்லை என்றார் அல்லாஹ்வுடைய ரஹமத்தோடு தான் சொர்க்கம் முடியும் நம்ம நம்ம செஞ்ச செஞ்ச பாவம் நன்மை எல்லாம் நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது அல்லாஹ் அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றால் அதான் சொர்க்கமும் அந்த ரஹமத்தும் தொடர்புபட்டது பட்டது இது இருந்தால் அங்கே போக முடியும் எதை கொண்டும் அங்க நுழைய முடியாது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது கொடிய அந்த விளங்கிடப்படுகிறார்கள் மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது ரமதான் நோன்புடைய மாதம் ஒரு நோன்பின் கூலி எமக்கு தெரியுமா أرجعوا ذريمة، ورنوم بوالشاي نقولي، ورنال نوم بوالشاي نقولي، صحيح حديث، ما راقل. من رحمه يقول لا بد يُسَيِّق راعي، ورنوم كوري من صام يوما في سبيل الله بعد الله وجهه عن النار سبعين خَرِيفًا الله أكبر. நோன்பின் கண்ணியத்தை உணருங்கள் நோன்பை அடைவதற்கு முன்னால் யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறாள் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்த மாதம் மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பை வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இயற்கையாகவே ரமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்க கூடிய மூன்று நன்மைகள் அது தெரிய அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் கூறி நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் இரண்டாவது அல்லாஹ் அல்லாஹதி செய்யட்டும் ஹஜ் மூன்றாவது தெரிந்த அறிஞர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்ன அனுபப படிக்க போறோம் படிச்சு பாருங்க சுபஹானல்லாஹ் கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஸல்லம் சொன்னார்கள் இந்த ரமதானுடைய மாதம் துவங்கினால் அழைக்கப்படும் யாபாகியல் கைர் யகுபில் வ யாபாகியஷ்ர் அகுஸிர் நന്മயில் விரைபவரே முன்னேறு தீமையை செய்பவரை குறைத்துக்கொள் இது அதற்குரிய மாதம் அல்ல குறைத்துக்கொள் நல்ல நற்செய்தி இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு இரவும் நரகத்தில் இருந்த அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் எந்த இரவெல்லாம் கடைசி பத்து இரவு மட்டுமல்ல இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இரவுகள் மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் மனிதர்களை விடுதலை செய்கிறார் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய மாதம் இம் வாழ்வை அல்லாத அதுவரை நீட்டிக் கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது அது வா போகுங்கிற எண்ணத்தில் உட்கார்ந்து ரமதான் வருதுன்னு சொல்லி யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கா கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க வருதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு எதுல சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆஃபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் இப்படிதான நன்மையை அடைய போகிறோம் நன்மையில் முன்னேறப் போகிறோம் நரக அடைய போகிறோம் அல்லாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் எமக்கு முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய பிறையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஆஹா இப்படி ஒரு மாதம் வந்துவிட்டதே என்ற ஒரு கண்ணீர் அவர்களுடைய கண்களில் பீரிட்டு ஓடும் நம்ம அப்பதான் கணக்கு போடுவோம் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்து ரமதானை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பை அளிப்பானா என்று ரமதானை அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது அல்லாஹின் அருள் யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள் யார் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்கள் தக்குவாவுடைய உள்ளத்தை சுமந்தவர்களாக மாற முடியாது ரமதான் ஒதுக்கப்பட வேண்டிய மாதம் இன்னைக்கு தூக்கத்துக்காக தான் ரமதான் நமக்கு இல்ல மஷ பாதுகாத்தவர்களை தவிர நம்முடைய ரமதான் கொஞ்சம் போட்டு பாருங்களேன் எல்லாரும் போட்டு பாருங்களேன் சஹர்ல எழுந்திருப்போம்

ரமதானுடைய சகர் பாவ மன்னிப்பிற்காக எந்த நேரம் எதற்காக ஒதுக்கப்பட வேண்டுமோ அந்த நேரத்தை மும்மின் அதற்காக ஒதுக்க வேண்டும் தொழுகை அதற்குரிய நேரம் சகர் இதற்கான நேரம் அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு தூக்கம் தூங்குவோம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வழக்கம் அது எத்தனை மணி வரை தூங்குவோம் இருந்தா அந்த நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இல்லைன்னு சொன்னா லுகர் வக்து வரைக்கும் தூங்குறவங்க இருக்கிறாங்க கொஞ்சோம் கொஞ்சம் அசதியா இருக்கும் ஒரு படிவோம் அசர்வக்து இஃப்தாருக்கு தயாராகி கிளம்பிடுவோம் இது நோன்பா இதற்காக கொடுக்கப்பட்ட மாதமா இது இதுவா ரமதானை கண்ணியப்படுத்துவது ரமதான் அல்லாத நோன்புகளை சஹாபாக்கள் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா

கால رسول الله ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் கால அபூ பக்ரின் அனையார் நோன்பாலி என்ன செய்தார் ஒரு ஏழைக்கு உணவளித்தார் நோன்பாலி நோயாளியை நலம் விசாரித்தார் நோன்பாலி ஜனாசாவை பின்தொடர்ந்தார் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய எல்லாவள்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறாய் இது நோன்பை ஒரு நஃபிலான நோன்பை சகாவாக்கள் கழித்த முறை நமக்கு நோன்பு வந்தா குரான் கொஞ்சம் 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 தராவே எந்த பள்ளியில் அரை மணி நேரமும் அந்த பள்ளிக்கு தான் நம்முடைய கார் பயணிக்கும் ஒரு மணி நேரம் இமாம் தொழு வச்சா அந்த இமாமை விமர்சிச்சே நமக்கு அரை மணி நேரம் போயிடும் ரொம்ப மாஷா பாதுகாத்தவர்களே தவிர மாதம் நன்மைகளின் மாதம் எந்த செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை மாதத்தில் செய்தால் அல்ல அதில் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவான் ஒரு ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களா அந்த மாதத்தில் அல்ல அதனுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் ரமதானுடைய கூலியை அல்லா தன் வைத்திருக்கிறான் தெரியுமா எல்லா அமலுக்குரிய கூலியும் முடிவு செய்யப்பட்டது ரமதானுடைய கூலி முடிவு செய்யப்படாதது ஏன் அது என்னுடையது நான் அதற்கு கூலி கொடுப்பேன் அறிஞர்கள் இந்த ஹதீத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த நாளில் அல்லாஹுடைய ரஹ்மத் வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லோரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் உன்ன நினைச்சுக்கோங்க ஒன்னு நினைச்சுக்கோங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க என்னுடைய கடைசி பாவம் மன்னிக்கப்படாத வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கடுகளவு ரொம்ப கடுகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் மன்னிக்கப்பட்டால்தான் சொர்க்கம் என்ன சொர்க்கம் கிடையாது அப்படியல்ல பாவங்களை மன்னித்து வரும் பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவனின் அவன் செய்த பாவங்களால் படைப்புகளுக்கு செய்த பாவங்களால் நன்மைகள் எல்லாம் பிரித்து வை பிரித்து கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நன்மை இல்லைன்னு இருக்கும் போது அல்லாஹு ஆலமீன் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடு அல்லாஹ் எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாவுடைய எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் இது எம்மை அல்லா சொர்க்கத்திலே நாம் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும் என்னுடைய அமல்கள் குறைவாக இருந்தாலும் விளக்கம் அது கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த ரமதானுடைய மாதம் எம்மை எதிர்நோக்கி இருக்கிறது எமக்கு தரக்கூடிய பாடம் நான் மாற வேண்டும் இந்த நிமிடத்தில் இருந்த அவ்வளவுதான் அடுத்த பேச்செல்லாம் கிடையாது அடுத்த நாளெல்லாம் கிடையாது என்ன பாவம் செய்கிறாரோ அதை இப்படியே விட்டு இந்த பள்ளியை விட்டு வெளியே செல்லும் பொழுது யாரெல்லாம் நான் சுத்தமானவனாக வெளியே செல்ல போகிறேன் எனக்கு உறுதி கொடு ரமதான் வரை வாழ்வதற்கு வாழ்வை கொடு என்ற எண்ணத்தோடு என்ற பயத்தோடு சிந்தனையோடு நாம் சென்றால் அல்லாஹ் ரப்பு நம்மை பாதுகாப்பான் அல்லாஹ் எமக்கு அதற்கு உதவி செய்வான் அல்லாஹ் நாம் பேசிய விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்பு ஆலமின் அருளை தருவானாக ஜசாக்கும் அல்லாஹு ஹைரன் பாரக் அல்லாஹு லக்கும் அகூலு கௌலி ஹாதா அஸ்தகு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து